Friends, welcome back to my channel. Pudukkottai டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் ஹீரோ பைக் ஷோரூமில் வெளியில இருந்து போயிட்டு ஸ்பேர்ஸ் கேட்டால் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு இன்னும் தெரியல. உங்கள் ஷோரூமில் எடுத்த வண்டி தான். ஒரு எமர்ஜென்சி கஸ்டமர் உங்கள் ஷோரூமுக்கும் கஸ்டமர் வண்டி பிரேக் டவுன் ஆன இடத்துக்கும் 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் இருக்குது. நடு காட்டுக்குள்ளே பிரேக் டவுன் ஆயிருது. ஒரு எமர்ஜென்சிக்கு பக்கத்தில் இருக்க மெக்கானிக் செட்டுக்கு கொண்டு வராங்க. சரி, ஓகே, கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணியாச்சு. ஸ்பேர்ஸ் வாங்குறதுக்காக உங்கள்கிட்ட வராங்க, சரிங்களா? அப்படி வரும்போது நீங்கள் ஏன் ஸ்பேர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு 30 கிலோமீட்டர் அவரால் தள்ளிட்டு வர முடியுமா? அவர் வயசான கஸ்டமர். இங்கேருந்து 25 கிலோமீட்டர் 30 கிலோமீட்டர் வண்டியை தள்ளிக்கிட்டே வர முடியுமா? டாடா ஏசில் தூக்கிட்டு வந்து 1000 ரூபா சார்ஜ் கேட்குறாங்க. நீங்கள் மூணு ஷோரூமே அப்படி தான் பண்ணுறீங்க. வண்டியை உங்கள்கிட்ட எடுத்த ஷோரூம் பைக் தான் இதே வண்டி. உங்கள்கிட்ட எடுத்த அனைத்து ஹீரோ பைக்குமே நான் நிறையா வண்டியை பார்த்துட்டேன். உங்கள்கிட்ட எடுத்த பைக் தான் நீங்கள் கொண்டு வர சொல்கிறீங்க. அதே மாதிரி வந்து ரொம்ப டிமாண்ட் பண்ணுறீங்க, ரொட்டுறீங்க, ரூடாக பேசுகிறீங்க. ஏன் அந்த மாதிரி பண்ணுறீங்க? உங்கள் ஷோரூம் எடுத்த வண்டிக்கு நீங்கள் ஸ்பேர்ஸ் கொடுத்தா என்ன வலிக்குது? அதே மாதிரி 30 கிலோமீட்டர் 25 கிலோமீட்டருக்கு பாவம்ல அந்த கஸ்டமரு ஒரு எமர்ஜென்சி தானே வந்து ஸ்பேர்ஸ் கேட்குறாங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட.